Hello friends, welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே ஈஸியான டேஸ்டியான பொட்டேட்டோ ஃப்ரை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வெரைட்டி ரைஸ்க்கு, தயிர் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணுறதுக்கு மூணு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு நல்லா தோல் சீவி கழுவி நான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். நீல வாக்கில் கட் பண்ணி.
அப்போ தான் வந்து உருளைக்கிழங்கு நம்மளுக்கு கிறிஸ்பாக கிடைக்கும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக கிறிஸ்பாக வரும்.
இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம்.
சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். சோம்பு சேர்க்குறதுனால நல்ல ஃப்ளேவரும் இருக்கும், நம்ம உடம்புக்கும் நல்ல டைஜஷனு. அடுத்ததாக இதில் அரை ஸ்பூன் மிளகு சேர்த்திக்கலாம். ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்திக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்ததுன்னா நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்திக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு ஏழு எட்டு பூண்டு பல் சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க. இதில் நம்ம வந்து தண்ணி எதுவும் சேர்க்காம நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்துருக்கிறேன். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக இப்போ நம்ம என்ன செய்யலான்னு பார்க்கலாம்.
நான் இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் ஹீட் ஆனதும் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்திக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். ஒரு காஞ்ச மிளகாய் உடச்சி சேர்த்திக்கலாம். இப்போ இதில் உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். இந்த பொட்டேட்டோ ஃப்ரைக்கு தண்ணி எதுவுமே சேர்க்காம நம்ம இந்த ஆயிலே நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம மூடி வச்சு வேக வச்சா நல்லா குக் ஆகிடும். அப்படியே வேகட்டும். ஃபைவ் மினிட்ஸாக இப்போ சிம்லேயே நல்லா வெந்துட்டு இருக்குங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு பாதி அளவு நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இந்த சமயத்தில் நம்ம வந்து மசாலா பொருட்கள் சேர்த்திடலாம். கால் ஸ்பூன் மஞ்சள்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன். இப்போ இந்த மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். மிக்சியில் அரைச்ச மசாலா இதை சேர்த்திக்கலாம். இப்போ இப்போ ஒரு தடவை எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸ்டவ் சிம்லேயே இருக்கட்டும். திரும்பவும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம க்ளோஸ் பண்ணி வேக விடலாம். நல்லா குக் ஆகிடும்.
உருளைக்கிழங்கு நல்லா குக் ஆகிடுச்சா நம்ம செக் பண்ணிக்கலாம். நல்லா குக் ஆகிடுச்சுங்க உருளைக்கிழங்கு. இப்போ கடைசியாக இதில் கொத்தமல்லி தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான பொட்டேட்டோ ஃப்ரை இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன்.
இப்போ பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக நம்ம இந்த பொட்டேட்டோ ஃப்ரை ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ஒரு நல்ல ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.